அனைவருக்கும் வணக்கம். 2 நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்த அமித்ஷா அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அமித்ஷா அவர்களுடைய வியூகங்கள் என்ன, எதை நோக்கி நகர்கிறது பாஜக, எதை நோக்கி நகர்கிறது என்டிஏ கூட்டணி என்று நம்ம பிரித்து பார்க்கணும். மதுரை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. அதில் அமித்ஷா அவர்கள் பேசுகிறாரு. மேடையில் பேசும்பொழுதே கூட ஒவ்வொருத்தருடைய தலைவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய பெயர்களாக சொல்லிக்கொண்டே வரும்பொழுது அண்ணாமலை அவர்களுடைய பெயர், முன்னாள் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பெயரை சொல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டமானது அங்கே வெளிப்படுகிறது. அதே போல தற்பொழுது தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பெயரை சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் ஆரவாரமோ ஆர்ப்பாட்டமோ இல்லாமல் எளிமையாக கடந்து சென்று விடுகிறார்கள் பாஜகவினுடைய நிர்வாகிகள். இப்படி இருக்கும் பொழுது பாஜகவிற்கு உள்ளாகவே பல அணிகளாக, பல குழுக்களாக தனித்தனியாக லாபிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில பாஜக எப்படி தமிழகத்தில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து தேர்தல் களத்திற்கு சென்று, இன்னும் சொல்லப்போனால் அமித்ஷா அவர்களுடைய டார்கெட்டே வந்து தமிழ்நாட்டில் 50 தொகுதிகளை நம்ம வந்து கேட்டு இந்த கூட்டணியில் வாங்கணும், அதில் ஏறக்குறைய 40 சட்டமன்ற தொகுதிகளிலாவது நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தான் அமித்ஷா அவர்களுடைய தேர்தல் வியூகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் அவருக்கென்று ஒரு லாபியை உருவாக்கி அவருக்கான ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறாரு. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவருக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டு அவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதே போல தற்பொழுது தமிழகத்துடைய பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை எக்காரணம் கொண்டும் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் பாஜகவினுடைய வெற்றியை நோக்கி செல்லுமேயானால் அதை நம்ம தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக முன்னாள் பாஜகவினுடைய தலைவர்களோ அவர்களுடைய ஆதரவாளர்களும் செயல்பட்டு கொண்டிருப்பது போலவும் ஒரு தோற்றமானது நமக்கு தெரிகிறது. பாஜகவிற்குள்ளாக இப்படி உட்கட்சி பூசலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில அப்படியே இந்த பக்கம் பார்க்கணும். அதிமுக கட்சியை பார்த்தோம் அப்படின்னா பரிதாபமான ஒரு நிலையில தான் அதிமுக கட்சி தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இருபெரும் தெய்வங்கள் மனித கடவுள்களாக வாழ்ந்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் இருந்த பொழுது இயக்கம் எப்படி இருந்தது? இராணுவ கட்டுப்பாடோடு இல்லையா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்து வச்சிருக்கிறாரு? இன்னைக்கு கட்சியவே அதால பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டாருங்க. ஏறக்குறைய 40-45% வாக்குகளாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை இன்னைக்கு 20% உள்ளாக அடக்கிட்டாரு. அதுதானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. இன்னும் சொல்லப்போனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் நான் சேர்த்துக்கிற மாட்டேன், கட்சிக்கு உள்ள வந்தார் அப்படின்னா அவருக்கான பிரதிநிதித்துவத்தை தொண்டர்கள் வந்து வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நிர்வாகிகளே கூட அவர் வந்து தலைமையாக இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ நம்மளுடைய தலைமைக்கு வந்து கேள்விக்குறியாயிரும், நம்மளுடைய தலைமை வந்து கேள்விக்குறியாயிரும். அப்போ இதை எப்படி கடந்து போவது? அப்போ அவர் கட்சியில் சேர்க்கக்கூடாது. அதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், நடுநிலையாளர்களாக இருக்கட்டும், அவங்களாம் சொல்றது என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளாக இல்லாதது தென் மாவட்டத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை இழக்கக்கூடும். ஆகையினால அவர் எப்படியாவது உள்ளே கொண்டு வரணும். அப்படி வந்தால் தென் மாவட்டத்தில் கட்சியை வந்து பலப்படுத்திடலாம், முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகளையும் அறுவடை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதுல இன்னுமே ஒரு உண்மை வந்து உள்ள ஒளிஞ்சிருக்கு. வெறும் தென் மாவட்டத்தில் மட்டும்தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு இருக்கிறதா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு இருக்குதுங்க. அதனால தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மிகப்பெரிய அளவில் 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட்லேருந்து 13 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக இரட்டை சின்னத்தை வச்சுக்கிட்டு மூன்றாவது இடத்துக்கு போய் 2 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக இரட்டை சின்னத்தை நான்காம் இடத்திற்கு தள்ளினாங்க தொண்டர்கள். அது எடப்பாடி பழனிசாமியோடைய தலைமையின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பு தானே. அவர் அந்த தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர் இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக தொண்டர்கள் வந்து தன்னெழுச்சியாக எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு நம்ம வாக்களிக்க கூடாது என்பதற்காக வாக்களிக்கல. அப்படி இருக்கும்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், வடக்கு மாவட்டங்களாக இருக்கட்டும், அங்கே பூரா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிச்சிருவாரா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்திலையும் வடக்கு மண்டலத்திலையும் அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது என்றால் அதற்கு காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போலியாக கொடுத்த 10.5% இடஒதுக்கீடு காரணமாக பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமுதாய மக்கள் வந்து நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாக்குகளை அளிச்சாங்க. அதே போல பிற சமுதாய மக்கள் இருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிற சமுதாய மக்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டு பிற சமுதாய மக்களாக இருக்கட்டும், வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிற சமுதாய மக்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பொதுத்தல தலைவராக, அனைத்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையான ஒரு தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்க்குறாங்க. ஆகையினால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக எப்படி சரிவை சந்தித்திருக்கிறது என்று பாருங்க. மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும்பொழுது அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் 44. அதற்கு பின்பு நடந்த தேர்தலாக இருக்கட்டும், நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அப்போது அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் என்ன? 33. இன்றைக்கு அந்த 33% வாக்குகள் கூட 20% வாக்குகளாக சுருங்கிருச்சு. காரணம் என்ன? வெறும் தென் மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக தொண்டர்கள் இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாக்களிக்கல அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் வந்து வாக்கு எடுத்திருக்க வேண்டியதானே, டெல்டாவில் வாக்கு எடுத்திருக்க வேண்டியதானே, வடக்கு மண்டலத்தில் வாக்கு எடுத்திருக்க வேண்டியதானே, சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் வாக்கு எடுத்திருக்க வேண்டியதானே. அப்போ எங்கேயுமே வாக்கெடுக்க முடியல. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றாக புரிந்திருப்பார். இல்லை அவர் புரியாதது போல நடித்தாரே ஆனால் வரக்கூடிய 2026 தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இறுதி தேர்தலாக இருக்கும். அதற்கு பின்பு அவருக்கு அவரே வந்து அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரையை எழுதி கொள்வார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, பாஜகவினுடைய வியூகம் என்ன? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்த பின்பு நடக்க இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை, உள்துறை அமைச்சர் அவர்களை பொறுத்தவரை அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை மட்டும் ஏற்றுக்கொண்டு நம்ம போனோம் அப்படின்னா இது வந்து ஒரு சுயநல கூட்டணியாக மாறிடும். அதனால் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை மட்டும் ஏற்றுக்கொண்டு போகக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் கடந்த முறை இங்கே வந்து கூட்டணி பற்றிய அறிவிப்பு அறிவிக்கும் போது கூட நாங்கள் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே செய்தியாளர் சந்திப்பிலே கூட அறிவிச்சாங்க. ஆனால் இப்போ இந்த மதுரையில் நடந்த இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டணிக்குள்ளாக ஓபிஎஸ் அவர்களை கண்டிப்பாக உள்ளே கொண்டு வந்துருவோம், TTV Dinakaran அவர்களையும் இதுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் பேசியிருப்பதாகவும் சொல்கிறாங்க. வெறுமன ஒரு கூட்டணி, என்டிஏ கூட்டணி என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் அண்ணன் TTV Dinakaran அவர்களையும் இப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வாக்குகள் வந்து சிதறாது, அந்த வாக்குகளை நம்ம அறுவடை பண்ணிடலாம்னு சொல்லி நினைச்சாங்க அப்படின்னா அது வந்து தப்பு கணக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அதிமுகவினுடைய முகம் எப்படி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரோ, எப்படி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருந்தாரோ, அதுபோல் அந்த இருவரும் தெய்வங்களுக்கு பின்பு அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பது அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடு. அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுகவை பாஜக தான் உருவாக்க வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. காரணம் என்ன? பாஜக தான் அதிமுகவை இன்னைக்கு சுக்குநூறாக பிளந்து வைத்திருக்கிறது. அதிமுகவுடைய பிளவுக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக தான் சொல்லிட்டு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதனால ஒரு கூட்டணிக்குள்ளாக ஐயா ஓபிஎஸ் அவர்களோ அண்ணன் TTV Dinakaran அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ பாஜகவோ இது போல ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் களத்திற்கு போனாங்க அப்படின்னா அதுல வெற்றி பெற்றலாம் என்பது தப்பு கணக்கு. ஒரு எடுத்துக்காட்டே சொல்லணும் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தொகுதியில போட்டிடுறாங்கன்னு வைங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்பு எப்படி வந்து அவருக்கு வேலை செய்வாங்க, அவரை எப்படி தோற்கடிக்க வேண்டும் என்று தானே பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இந்த கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக மாறும்? அப்ப மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய தலைமையாக இருக்க வேண்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு உள்ளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அமித்ஷா அவர்களும் அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் சொல்றாங்க. எப்படியாவது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிறோம்னா, அப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா உறுதியாக வந்து 2026 மிகப்பெரிய அளவில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்திடலாம், திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க எண்ணிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல எக்காரணம் கொண்டும் TTV Dinakaran அவர்களையும் இழந்துவிடக்கூடாது, அவரை கண்டிப்பாக இந்த கூட்டணிக்குள்ளாக கொண்டு வந்தே தீர வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 20-30 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக தோல்வியை சந்திப்பதற்கு காரணம் அமமுக தனித்து போட்டியிட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை அது போன்ற ஒரு தவறு நடந்துவிடக்கூடாது, அமமுகவையும் இந்த கூட்டணிக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்பதில் பாஜக முனைப்பு காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் திண்டாட்டம் ஆயிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக, அதிமுகவுடைய தலைமையாக, அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னின்று தேர்தல் களத்திற்கு அழைத்து செல்ல போகிறாரு. அதே போல அந்த கூட்டணிக்குள்ளாக மிகப்பெரிய மெகா கூட்டணிகள் கட்டமைக்க இருக்கின்றன. அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாகவும் இருக்க போகிறது. இன்னைக்கு திமுக பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில் நடத்தினாங்க. அவங்க மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காண்பிச்சாங்க. தன்னெழுச்சியாக தொண்டர்கள் வர்றாங்கன்னு சொல்லிட்டு வெளி உலகத்திற்கு காண்பித்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்தாங்க. இன்னைக்கு அதற்கு ஒரு நேர் ஆப்போசிட்டாக ஒரு செயல்பாடாக திமுகவிற்கு எதிராக களத்தில் களமாட வேண்டும் என்பதற்காக பாஜக இன்றைக்கு மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்றாங்க? எதுவுமே பண்ணல. தென் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னின்று எடப்பாடி பழனிசாமி நடத்தியிருக்கிறாரா? அப்ப வஞ்சிக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தை என்கின்ற கேள்வியை கூட அதிமுக தொண்டர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. வெறுமனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில், இந்த கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், வடக்கு மண்டலமாக இருக்கட்டும், இது போன்ற பகுதிகளில் வந்து நம்ம போட்டியிட்டு வெற்றி பெற்றால் போதும்னு நினைச்சாரு அப்படின்னா எதிர்கட்சியாக வருவதற்கு வேண்டுமானால் அது உதவுமே தவிர ஆட்சி அமைக்க அது உதவுமா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் கட்சியை வளர்க்கணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், போராட்டங்களை முன்னெடுக்கணும். இப்படி எதுவுமே செய்யாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை முதலமைச்சராக்குவதற்கு கூட்டணி கட்சிகள் பூரா உழைப்பாங்க, அவங்களுடைய உழைப்புல நான் முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறாரே ஆனால் அது மிகப்பெரிய பகல் கனவாகத்தான் இருக்கும். ஆபரேஷன் தென் மாவட்டம் பாஜக வியூகங்களை வகுத்து எங்கெங்கெல்லாம் அதிமுக வீக்கா இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம கட்சியை வளர்க்க வேண்டும், அதிமுகவினுடைய உதவியோடு நம்ம வெற்றியை பதிவு செய்ய வேண்டும். அடுத்து வரக்கூடிய 2031 நம்மளுடைய தலைமையில மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணியை கட்டமைத்து நம்ம ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையில பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் அதிமுகவுடைய தலைமையாக இருக்க வேண்டும், எக்காரணம் கொண்டும் அதிமுக ஒன்றுபட்டு விடக்கூடாது, நான் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும், திமுக தான் ஆட்சி கட்டில் இருக்க வேண்டும் என்று திமுகவினுடைய எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமையாக இருக்கின்றவரை அதிமுக வெற்றி பாதைக்கு திரும்புவது கடினம். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் உறுதியாக வெற்றிக்கனியை ருசித்து விடலாம். அதிமுக ஆட்சி அமைக்க மிகப்பெரிய கூட்டணி பலம்லாம் தேவையில்லைங்க. ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தாலே போதும், அதுவே மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு இயக்கம் தானே. ஏறக்குறைய 1.5 கோடி தொண்டர்கள் அதிமுகவுடைய தொண்டர்களாக தமிழகத்தில் இருக்கிறாங்க. அப்ப ஆட்சி மாற்றம் வேணும் என்று நினைக்கக்கூடிய நடுநிலையாளர்கள் இருக்கிறாங்க. அப்ப தேர்தல் களத்திற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவாக நம்ம செல்லும் பொழுது தொண்டர்கள் வந்து உற்சாகம் அடைவாங்க, மக்கள் வந்து தன்னார்வமாக அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று வருவாங்க. அதை நோக்கி பயணிப்போம். ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் உறுதியாக 2026 இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமையும். கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உறுதியாக இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் 2026 அமைப்பார். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை ஒருங்கிணைய விடமாட்டேன், பல சூழ்ச்சிகள் செஞ்சு மீண்டும் கட்சியை நான் தான் கைப்பற்றுவேன்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா அதிமுகவை மொத்தமாக குழி தோண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதைத்து விடுவார். தற்பொழுது முழிக்க வேண்டியவர்கள், தற்பொழுது முடிவெடுக்க வேண்டியவர்கள் கழகத்தினுடைய தொண்டர்கள் தான். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிடுவோம். நாள்தோறும் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.